china மற்றும் russia வில் இருந்து உளவாளிகளா பெண்கள் நாடு கடத்தப்படுறாங்க. எங்க? அமெரிக்காவுக்கு. இந்த அமெரிக்காவுக்கு போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏராளமான ரகசிய ஆவணங்களை திருடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் எலான் மஸ்கினுடைய புகார். பெண்களை வைத்து உளவாளிகளாக ஒரு ஹனி டிராப் நடந்துகிட்டு இருக்குங்கிறது தான் எலான் மஸ்கினுடைய ஸ்ட்ரெயிட் அட்டாக். சரி, ஒரு பக்கம். ரெண்டாவது, pakistan அப்படிங்கிற நாட்டில் இருந்து சீனாவுக்கு கிறிஸ்தவ பெண்கள் நாடு கடத்தப்படுறாங்க லீகலா திருமணம்ங்கிற பேர்ல. இதுவுமா நடக்குதுன்னு கேட்டா மூணாவதா thailand ல திருமணம் அப்படிங்கிற பேர்ல நடக்கக்கூடிய அட்டூழியங்கள். தன்பாலின ஈர்ப்பாளர்கள் பற்றி நான் பேசல, மாறாக திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு அங்கே பெண்கள் செய்யக்கூடிய துரோகத்தை தான் இங்கே வரிசைப்படுத்துறோம். சரி, பெண்கள் துரோகம் செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா நாலாவதா iran ல உடை கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விதிச்ச உடனே அங்கே பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது. இது 2022. ஆனால் 2024 நடந்த ஒரு சம்பவம், iran உடைய உச்ச தலைவர் கமினி அவர்களுக்கு நெருங்கிய கூட்டாளியாக இருக்கக்கூடிய ஒருவருடைய மகளின் திருமணம் தான் இன்னைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு. ட்விட்டர்ல ஏன் அந்த video அதிகமான அளவில் ஷேர் செய்யப்படுது அப்படின்னா அது ஒரு வெஸ்டர்ன் marriage, இது எப்படி iran ல சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி ஏகப்பட்ட தகவல்கள் தான் இந்த வீடியோக்குள்ள இருக்க போகுது. கடைசியா இதை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய புள்ளி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம சேர்த்து வச்சு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature. The Times அப்படிங்கிற அந்த நாளிதழ் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் இன்னைக்கு பேசுபொருள். என்ன அப்படி செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, china அந்த russia இந்த ரெண்டு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து அமெரிக்காவினுடைய ஆவணங்களை திருடுறாங்க. எப்படி திருடுறாங்க? ஹனி டிராப் அடிப்படையில் திருடுறாங்க. ஹனி டிராப்னா என்ன அப்படின்னா, பெண்களை மையமாக வைத்து, குறிப்பாக மனிதனை வீழ்ச்சியடைய வைக்கணும் அப்படின்னா மூன்றே மூன்று விஷயம்தான், மண்ணு பொண்ணு பெண்ணு அப்படின்னு நம்முடைய மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் மூன்றாவது வகையில் இருக்கக்கூடிய இந்த பெண்ணை வைத்து தொடர்ச்சியாக உளவாளிகளாக ஒவ்வொரு நாடுகளில் இருந்து வேற நாடுகளுக்கு அனுப்பி அவங்கள பணிப்பெண்களாக அல்ல, வேலைக்காக வந்து வேலை அனுப்பி அதற்கு பிறகு வந்து அங்கே ஹனி டிராப் மூலியமா அங்கே இருக்கக்கூடிய ரகசிய ஆவணங்களை திருடுறாங்க அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது elonmusk எழுப்பி இருக்கக்கூடிய ஒரு புகாராக மட்டுமே பார்க்க முடியல. அமெரிக்காவில் முக்கியத்துவம் வாய்ந்த சில அதிகாரிகள் சொல்லி இருக்கக்கூடிய டயலாக் இருக்குல்ல, அதுதான் இப்போ இதுல கோர்வையாக அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சைனாவினுடைய startup நிறுவனங்களாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களாகட்டும், புதுமையை புகுத்துறோம் அப்படிங்கிற பேர்ல ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக china, தைவான் உள்ளிட்ட நாடுகள்ல இருந்து அதிகமான அளவுல அமெரிக்காவை நோக்கி ஓடக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தி. சரி, இந்த மாதிரி ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு இந்த மாதிரி வேலைக்காக போகக்கூடிய பெண்கள் அங்கே ஹனி டிராப் வலையில சிக்கிறாங்க. அதுவும் தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளால அவங்க இதற்காக தூண்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் செய்தி. சரி, அதிகமான அளவில் சம்பளம் கிடைக்குது, அதிகமான அளவில் தேவைகள் பூர்த்தியாகுது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னு அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆய்வாளர் ஜெஃப் ஸ்டாஃப் அப்படிங்கிற நபர் தான் இந்த புகாரை மறுபடியும் வந்து கிளைம் பண்ணியிருக்கார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீனாக்காரங்க தான் இந்த வேலையை சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். ஜேம்ஸ் முல்வேனன் அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் இன்டெலிஜென்ஸ், இங்க அமெரிக்காவினுடைய சீஃப் இன்டெலிஜென்ஸ், அவரும் elonmusk சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் உண்மைதான் அப்படிங்கிறத சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இதற்கு அடித்தளமாக இருக்கிறது வந்து சோசியல் மீடியா தான். குறிப்பாக linkedin அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் அதிகமான அளவில் வேலைக்கு தேடுறாங்க. அதே நேரத்தில் சேட்லையும் அதிகமான அளவில் ஈடுபடுறாங்க. அப்போது linkedin அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோசியல் மீடியாவை அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க, அந்த வெப்சைட்டை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, அதுலேருந்து மெயில் டிரான்ஸ்ஃபர் நடக்குது, பணம் டிரான்ஸ்ஃபர் நடக்குது. ஸோ இந்த மீட்டிங் ப்ளஸ் டேட்டிங் இதனால ரகசிய ஆவணங்கள் அப்படிங்கிறது கசிவிடப்படுது அப்படிங்கிறத இவர் சீஃப் இன்டெலிஜென்ஸ் முல்வேனன் அவர்களும் பதிவு செஞ்சிருக்கார். trump எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னா அவரே ஒரு ரஷ்ய உளவாளி அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா russia வினுடைய உளவு அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி russia வினுடைய உளவு அமைப்பும் ஸ்ட்ராங்கானது. குறிப்பா KGB அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உளவு அமைப்புல அதிகமான அளவுல பெண்களும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னொரு நாட்டுக்கு உளவாளிகளை அனுப்பப்படுவாங்க. அதுலயும் சீனாவுக்கு அடுத்து அதிகமான அளவுல உளவாளி பெண்கள் எங்கிருந்து நாடு கடத்தப்படுறாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்படுறாங்க அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி trump அப்படிங்கிற நபரே வந்து KGBயினுடைய ஒன் ஆஃப் the உளவாளி அப்படின்னு தான் சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக கடந்த பல மாதங்களாக பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போதான் ரஷ்ய அதிபர் putin உம் ட்ரம்ப்பும் வந்து ஒரு நெருங்கிய கூட்டாளிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருந்தது. பட் இந்த ரிப்போர்ட் வெளியில வந்ததுக்கு பிறகு ட்ரம்பை பற்றிய விமர்சனங்கள் அதிக அளவில் வந்தது. அதற்கு பிறகு trump putin உடைய மீட்டிங் கூட தள்ளி போச்சு. இந்த ஒரு காரணத்தை மையப்படுத்தியும் அது இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி ஹனி ட்ராப் பிளஸ் வந்து வேலைக்கு சேர்றேன் அப்படிங்கிற பேர்ல அங்க இருக்கக்கூடிய ரகசிய ஆவணங்களை திருடக்கூடிய வேலையில ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு அமெரிக்காவுக்கு எவ்வளவு நட்டம் ஏற்படுது அப்படிங்கிற விவரத்தையும் elonmusk சொல்லியிருக்கார். அதாவது $600 பில்லியன் அளவிற்கு அமெரிக்கன் tech நிறுவனங்களுக்கு மட்டுமே லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு புகார். சரி, இதெல்லாம் உண்மையா, இப்படிலாம் நடக்கிறது வந்து இயற்கை தானே அப்படின்னு கேட்டா, ஜெர்மனியை சேர்ந்த அதிகாரி கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெண் ஏஜென்ட் வந்து $15 மில்லியன் அளவிற்கு இதனால மட்டுமே சம்பாதிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து தூதரகத்தை நோக்கி ஓடுவது அல்ல, இவங்க வந்து வேலை வந்து தூதரகத்துல போய் வந்து இவங்க டேட்டாவை வந்து கலெக்ட் பண்ண மாட்டாங்க. மாறாக ஃபியூச்சர் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ ஜென்ரேட்டர் இருக்காங்கல்ல, அவங்கள நோக்கி தான் இவங்க ஓடுறாங்க. அங்கிருந்து இவங்க உளவு தகவல்களை ஈஸியாக வந்து தன்னுடைய நாட்டுக்கு கடத்துறாங்க அப்படிங்கிறதும் இந்த ஜெர்மன் அறிஞருடைய ஒரு புகாராக இருக்கு. இப்படி உலகம் முழுவதும் பெண்களை மையமாக வைத்து ஏகப்பட்ட வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. ஆனால் அதே நேரத்தில் பெண்கள் சைட்லையும் சில மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறத thailand இல் இருக்கக்கூடிய ஆண்கள் சில விஷயங்களை முன்னிலைப்படுத்துகிறாங்க. அது என்ன அப்படின்னா, thailand இல் ஒரு கல்ச்சர் இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு வந்து thailand இல் பெண்களுடைய ரேஷியோங்கிறது கம்மியாயிடுச்சு. அதனால ஆண்கள் திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இவங்க வரதட்சணை கொடுக்கணும். இப்போ நம்ம நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணம் பண்ணும்போது பெண்கள் வரதட்சணை கொடுத்து அந்த குடும்பத்தோட இணைஞ்சுப்பாங்க திருமணங்கிற பேரில். பட் thailand இல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்கள் வந்து திருமணத்துக்கான அந்த வரதட்சணையை பெண்கள் வீட்டாருக்கு கொடுப்பாங்க, அந்த பெண்ணுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்து தான் பெண் எடுக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது thailand இல் இருக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்றாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அவங்களே ஒரு சண்டையை உருவாக்குறாங்க. அதற்கு பிறகு டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போறாங்க. அதன் மூலியமா கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பணம் அப்படிங்கிறது அந்த கணவன் மூலியமா ஜீவனாம்சமாக கிடைக்குது. இதன் காரணமாக திருமணம் செய்து ஆண்களை ஏமாற்றக்கூடிய குரூப் அப்படிங்கிறது thailand இல் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி. இது இந்தியாவில் நடக்கலைங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடூரமான ஒரு விஷயங்களையும் இங்கே நம்ம பட்டியலிட வேண்டிய தேவை இருக்கு. அதுவும் குழந்தை திருமணம் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் கேள்விப்பட்டிருப்போம். அதே ஒரு விஷயத்தை நம்ம பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருந்து பிரிஞ்சு போன pakistan அப்படிங்கிற நாட்டிலையும் செய்கிறாங்க. குறிப்பாக அவங்க china கிட்ட அதிகமான அளவில் கடன் வாங்கியிருக்காங்க. யாரு? pakistan. ஸோ இன்னைக்கு pakistan இல் ஏகப்பட்ட துறைமுகங்கள் எல்லாமே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா அது china வினுடைய உதவியோட தான். ஸோ அதுக்கு ஈடாக china வில் இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, pakistan உக்கு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாட்டுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி கூட்டு போகிறோம்னு சொல்லிட்டு சிறு வயதிலேயே இருக்கக்கூடிய பெண்களை வந்து பணிப்பெண்களாக எடுத்துக்கிறாங்க. அதுவும் திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு போனாதான் pakistan உடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அவங்க போக முடியுங்கிறதுனால அதையும் செஞ்சு அங்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க அப்படின்னு. இதற்காக pakistan இல் பெண்களை வந்து சந்தைப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பகீர் ரிப்போர்ட்டு வெளியாயிருக்கு. 2019 இருந்தே BBC இது தொடர்பான ஆவணங்களை வரிசைப்படுத்தினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2025 இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இதற்கான நம்ம ஊர்லலாம் எப்படி வந்து பழைய பொருட்கள் விற்கிறாங்க, புதிய பொருட்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக வந்து சந்தைப்படுத்துதல் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி பெண்களை விற்பனை செய்வதற்கான ஒரு கூடமே வந்து pakistan இல் இருக்குங்கிறாங்க. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நாளில், இப்போ வியாழக்கிழமை சந்தை, சனிக்கிழமை சந்தைன்னு நம்ம ஊரில் இருக்கும்ல, அதே மாதிரியான சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா pakistan இல் கூடி இந்த மாதிரி வந்து china காரங்க அவங்கள திருமணம் செய்து கொண்டு போகிறார்கள். இதனால அந்த பெண்கள் வந்து china வுக்கு போய் ஏகப்பட்ட பாதிப்புகளை சந்திச்சு கோர்ட்டினுடைய படி ஏறின வரலாறுகளும் இருக்கு. இப்படியும் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. உளவு பார்க்க சென்றக்கூடிய பெண்கள் அமெரிக்காவில் எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். thailand இல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் பார்த்தோம். இன்னொரு புறம் பெண்கள் அனுபவிக்கக்கூடிய துயரங்களையும் பார்த்தோம். நாலாவதா, ஒரு நாடு ஒரு பெண்களுக்கு எப்படி கட்டுப்பாடு விதிக்குது, அந்த கட்டுப்பாட்டில் இருந்து பெண்கள் எப்படி வெளியில வருவதற்கு அந்த குடும்பம் உதவி செய்யுது அப்படிங்கிறதையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம். இப்போ iran இல் நடக்கக்கூடிய சம்பவம். iran இல் hijab அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடை, அந்த உடை வந்து முழுவதுமாக பெண்களுடைய கண்ணு மட்டும்தான் வெளியில தெரியும், முழுவதுமாக வந்து உடை அணிஞ்சு மறைச்சிடுவாங்க. ஸோ இப்படி இருந்தது அப்படின்னா தன்னுடைய கலாச்சாரம் காக்கப்படும் அப்படிங்கிறது ஈரானியவாதிகளுடைய சொல்லக்கூடிய கூற்று, அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டம், அது அவங்களுக்கான உரிமை. இதை பிரேக் பண்ணக்கூடிய வேலையில 2022 வந்து மக்ஷா அமினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க என்ன பண்றாங்க, இதற்காக போராட்டம் பண்றாங்க, hijabலாம் போட முடியாது அப்படின்னு. உடனே iran அரசாங்கம் என்ன பண்ணுது, அவங்கள கண்டிக்கிறேங்கிற பேர்ல தண்டிச்சாங்க. அது எப்படின்னா அவங்களுடைய உயிர் இல்லை, இன்னைக்கு தேதிக்கு அவங்க இல்லை. சரி, இதற்காக iran முழுவதுமே ஒரு பெரிய போராட்டம் நடந்தது, hijab வேண்டாம் அப்படின்னு. இதற்கு பிறகு 2 ஆண்டுகள் கழிச்சு 2024 ஒரு திருமணம் ஒன்று நடக்குது. இந்த திருமணம் யாருக்கு யாருக்கு இடையில நடக்குதுங்கிறத விட யாருடைய மகளுக்கு நடக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். அலி சம்கானி அப்படிங்கிற ஒரு நபர், இவர் வந்து iran உடைய செக்யூரிட்டி கவுன்சில்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவர். iran உடைய சுப்ரீம் லீடர் கமினி அவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய உறவினர்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவர் தன்னுடைய மகளுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் திருமணம் செய்த video வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், iran இல் hijab போடணும் அப்படிங்கிறது விதி. அப்போ அதிகாரத்தை பயன்படுத்தி இன்னைக்கு hijab அணியாம ஒரு திருமணம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் நடந்திருக்கு அப்படிங்கும்போது iran உடைய சட்டத்திட்டங்களை புறக்கணித்து விட்டார் இந்த தலைவர் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களையும் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்து மிடில் ஈஸ்ட் வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது. இதுல முக்கியமான விஷயம், ஒரு புறம் பெண்களுக்கான சுதந்திரத்துக்காக ஒரு புறம் போராடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு புறம் அதே சுதந்திரம் கிடைச்சிருச்சு, அதை பெண்கள் எப்படி தப்பா யூஸ் பண்ணாங்க. மூன்றாவது, இந்த உலகம் பெண்களை மையப்படுத்தி அவங்கள உளவாளிகளாக எப்படி வளர்ந்த நாடா இருக்கக்கூடிய அமெரிக்காவில் எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆக மொத்தத்துல சுதந்திரம் அப்படிங்கிறது எப்படி எப்படி ஒவ்வொரு நாடுகள்லையும் வேறுபட்டு கிடக்கு. அந்த சுதந்திரத்தை ஒரு தனி மனிதனோ மனுஷியோ எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. இதைத்தான் வந்து நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம். இதில் எது சரி எது தப்பு அப்படிங்கிறத மக்களாக்கி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.